என்னங்க பார்க்கறதுக்கு மினி சைஸுக்கு இத்தினூண்டு இருக்கு, இதுக்கு போய் மகா milking machine பேர் வச்சிருக்கீங்க, எங்கேயோ லாஜிக் இடிக்குது. ஒரு பெரிய பண்ணையாளர்கள் அப்படின்னா வந்து மிஷின் milking machine வாங்கி வச்சாங்கன்னா லாபகரமாக இருக்கும். கம்மியான எண்ணிக்கையில் மாடு வச்சிருக்கிறவங்க milking machine வாங்கினா அவங்களுக்கு என்ன அதில் லாபம்? இவ்வளோ கம்மியான விலைக்கு மில்கிங் மிஷினா? அப்போ இதோட சேஃப்டி ஃபீச்சர்ஸ், பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்? வெறும் பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஒரு பல்சேட்டர் மாடல் milking machine உங்களால் எப்படிங்க கொடுக்க முடியும்? இந்த மினி milking machine எப்படி மகா milking machine பேர் வந்துச்சு, அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லுங்க.
ஆமாங்க, நம்ம M D M நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நம்ம தொடங்கினப்போ நம்மளோட கனவு என்னவா இருந்துச்சுன்னா, ஸோ ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சிருக்கவங்களுக்கும் பாதுகாப்பான அந்த பல்சேட்டர் மசாஜ் டைப் மாடலை கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாத்துக்குமே அந்த டெக்னாலஜி வந்து போய் சேரணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் நம்ம ஒரு நிறுவனமே ஆரம்பித்தோம். ஆனால் பல காரணங்களால் நமக்கு வந்து அப்போ அதை பண்ண முடியல. ஆனால் நம்ம அப்போ இருந்தே ஆர்என்டி பண்ணிட்டு இப்போ தான் வந்து அது நமக்கு சாத்தியமாச்சு. ஒரு இருபதாயிரத்துக்குள்ள பல்சேட்டர் மாடலில் ரொம்ப அழகாக எல்லாரும் வாங்கக்கூடிய விலையில் சேஃபாக வந்து இதை லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப நாள் கனவு அப்படின்றதுனால இதுக்கு பர்சனலாகவே எனக்கு ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட்டு. அதனால தான் என் அம்மா பேர் மகாலட்சுமி. ஸோ அந்த பேரை அந்த எமோஷனல் அட்டாச்மெண்ட்னால தான் இந்த மிஷினுக்கு நான் மகா milking machine அப்படின்றத நான் பேர் வச்சிருக்கேன். அப்போ நீங்கள் ஒரு அஞ்சு மாட்டுக்குள்ளே வச்சிருக்கீங்க அப்படின்னாலுமே கறக்கிறது அப்படின்றது ரொம்ப வந்து கஷ்டம்தான். இதில் ஒரு மாடு வச்சிருக்காங்க அப்படின்றவங்களெல்லாம் பார்க்கும்போது அது வந்து லாபத்துக்காக அங்கே வச்சிருக்கல, ஒரு சுகாதாரமான பால் என்னோட மாட்டில் வேணும் அப்படின்றவங்க தான் அந்த ஒரு மாடு வச்சிருக்காங்க, லாப நோக்கில் அவங்க வச்சிருக்கல. ஆனால் அதுக்குள்ள பெரிய சிக்கல் அதை கறக்கிறது அப்படிங்கும்போது இந்த மிஷின் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களும் இந்த மிஷினில் தன்னோட சொந்த மாட்டை தான் கொடுக்குற தீவனத்திலிருந்து உருவாகிற பாலை ரொம்ப சுகாதாரமாக அதை வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அவங்களுக்குமே இது ஒரு தீர்வாக தான் இருக்கும். இதே ஒரு நாலஞ்சு மாடெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னா அது ஒரு சிறிய ஒரு பண்ணை ரேஞ்சுக்கு போகிறதுனால இப்போ ஒரு ஆள் கூப்பிட்டு கறக்குறாங்க அப்படின்னா ஒரு பால்காரர் வந்தாருன்னா லிட்டருக்கு இப்போ முப்பது ரூபா போகுதுன்னா ஒரு அஞ்சு ரூபா கம்மியாக தான் எடுப்பார். அப்போ ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு ஐம்பது லிட்டர் வந்துச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிட்டத்தட்ட மாதம் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அதுலேருந்து கண்ணுக்கு தெரியாமல் இழந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ இந்த மிஷின் வாங்கினோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள்லேயே இந்த மிஷினுக்கு உண்டான காசை நம்ம வந்து எடுத்துட முடியும்.
அப்போ மகாலட்சுமியா நினைக்கிறவங்க மாடை கறக்க முடியாம நீங்க விற்க வேணாம். இந்த மகா milking machine உங்க பண்ணையில வச்சு நீங்க அதை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இவ்வளோ சூப்பராக இந்த மிஷினோட பர்ஃபார்மன்ஸை பத்தி சொல்லிட்டீங்க, இந்த மிஷினோட விலையும் சொல்லிருங்க. அதுவும் இது அம்மா சென்டிமெண்ட் மிஷின் வேற. இப்போ கண்டிப்பா ஏதாவது ஆஃபர்ஸ் வச்சிருப்பீங்க, அது மட்டும் பத்தாது, மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணிலாம் கேட்க முடியாது. இந்த வீடியோலயே இந்த மிஷினோட ஆஃபர் என்ன, எவ்வளோ கம்மியாக கொடுக்குறோம், எவ்வளோ நாளைக்கு அந்த ஆஃபர் இருக்கும், எல்லாமே அடிச்சு தெளிவாக சொல்லிருங்க.
மிஷினோட விலை இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுவாங்க. இதுல இருந்து நாலாயிரம் ரூபாய் டைரக்டாக தள்ளுபடி பண்ணி நீங்கள் கட்ட வேண்டிய தொகை பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுரூவா மட்டும்தான். இதில் சொல்லப்போனால் இந்த மிஷினோட விலை பதினாறாயிரத்தி எட்நூறுரூவா தான். ஜிஎஸ்டி வந்து பன்னெண்டுலேருந்து பதினெட்டு பர்சன்ட் அதிகரிச்சதுனால நீங்கள் ஒரு மூணாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டியோட சேர்த்து பத்தொம்போதாயிரத்தி எட்நூறுரூவா நீங்கள் கட்ட வேண்டி இருக்குங்க. அது இல்லாமல் ரொம்ப ஸ்பெஷலாக இந்த மிஷினுக்கு வந்து நீங்கள் ஒரு மாடு ரெண்டு மாடு தான் கறக்க முடியும். ஆனால் ஐயாயிரம் ரூபாய் நீங்கள் எக்ஸ்ட்ரா கட்டினா ஆஃப் ஹெச்பி பம்ப் வாங்கிக்கலாம். அந்த ஐயாயிரம் ரூபாயும் கட்டாமல் உங்களுக்கு ஃப்ரீயாகவே ஆஃப் ஹெச்பி வச்சு கொடுத்துருவோம். அதனால் நீங்கள் அஞ்சு மாடு வரைக்கும் இந்த மிஷின்லேயே கம்ஃபர்டபுளாக வந்து கறந்துக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஸ்பெஷலாக புக் பண்ணுற முதல் இருபது பேர்த்துக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையிலேருந்து புக் பண்ணாலும் டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ.
அப்புறம் ரொம்ப தாமதப்படுத்தாதீங்க, உடனடியாக வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி இந்த பெஸ்ட்டான மகா milking machine எடுத்துகிட்டு போய் உங்கள் பண்ணையை சிறப்பிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.